பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
Guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா எக் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய் இது மூணுமே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இது ரெண்டையுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வணக்கும் போதே பார்த்திங்கன்னா லைட்டாக சால்ட் ஆட் பண்ணோம்னா சீக்கிரம் வந்து வணங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் நாலு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். எல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வணங்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகா பொடி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நம்ம மெஷர்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். நம்ம நல்லா வந்து அரிசி தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரை கழுவி வச்ச ரைஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம ஒரு மூணு விசில் விட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராகவே குக் ஆகிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ரைஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உதிரி உதிரியாக வந்து வந்துச்சு. நான் வந்து கல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணினேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் என்ன வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. எக்கும் வந்து நல்லா வந்து குக் ஆகிருந்தது. நான் வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி வந்து வச்சுருந்த எக் தான் ஆட் பண்ணேன். இப்போ வந்து வாங்க நம்ம வந்து போட்டு சாப்பிட்லாம். நான் போட்டு வந்து சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.